நவீன்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like okay, thank you. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க பாண்டி வாங்க, வணக்கம். பவி ஹாய் அக்கா. ஏய் உன்னை ஜாக்கப்ல கேட்டுச்சுமா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பாண்டி, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பவி ஒரு ஜாக்கப்ல கேட்டுச்சுப்பா. தனுமா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா. நீ எப்படி இருக்கா? தூங்குறான் இப்போ. நீ எப்படி இருக்க? ஜாக்கண்ணா கிரீஸ் வருதுன்னு ஜாக்கு ரெண்டு பேரும் வந்தாங்கப்பா. உன்னை ஜாக்கு தேடிட்டே இருக்குமா. ஜாக்கு பிள்ளை எங்கே போயிருந்த? ஏன் இவ்வளோ நாள் வரல? என்னாச்சு? எங்கே இருக்க? எப்படி இருக்க? படிப்புலாம் எப்படி போயிட்டுருக்கு? காலேஜ் எப்படி போயிட்டுருக்கு? சொல்கிறாமோ. வேற யார் பவித்ரான்னு வந்தாலே நீ நினச்சிக்கிறேன் வேற நான். ம். ஆ அன்னைக்கு வாணி கேட்டான் ஒன்று, ஆயிஷா கேட்டோம், எல்லாருமே கேட்டாங்க. ம், ஓகேக்கா. எப்படி இருந்த இது எப்படி போயிட்டீங்க? ஒரு அக்கா காலேஜ் டெய்லி போகணும். அச்சோ, சண்டே எக்ஸ்ட்ரா கிளாஸஸ். அச்சோ, கஷ்டமாக இருக்கடா. நவீன்கா வாங்க, வணக்கம். ம். அம்மா அக்கா கூட, அம்மா அக்கா கூட இருக்காங்களா? அதான் வர முடியல லைவுக்குலாம். சரி சரி சரி. நான் சொல்கிறேன். ஓகே. எனக்கு இடையில வந்தில்லம்மா என்னைக்கு சோ நான் தான் சமைக்கணும் அப்பாவுக்கு தங்கச்சிக்கு. அம்மா அக்கா கூட இருக்காங்களா? சரி சரி சரி. சரிம்மா, சரி. பார்த்து சமைங்க. பார்த்து கற்றுக்கிட்டியா? புளிக்குழம்பு தானே ஜக்கு புள்ளி என்னமோ சொல்லுமே குழம்பு.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பு பார்த்துக்கோ. அப்பா அம்மாலாம் கேட்டதை சொல்லுங்கள். ஜாக்கு வந்தாலும் நான் கேட்டதை சொல்கிறேன். சரியா? மணிகண்டன் வாங்க. ஹாய், வணக்கம். சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் மணிகண்டன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டாடி எப்படி இருக்காரு அக்கா? அவர் தான் செல்லு பார்த்துட்டு பார்த்துருக்காரு. மணிகண்டன் வாங்க, வணக்கம். லைக் போட்டீங்களா? லைக் போடுங்க மணிகண்டன். வாணி அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அந்த பையனோட ஆளுவில் இருக்குமா? வேற மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் ஜெயா, வாங்க. வெங்கட பெருமாள் வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைக் போட்டேன் செல்லம். வாங்க மயிலு கூந்தல். தருண்ராஜ் வாங்க, வணக்கம். இதோ 12 12:10க்கு 12 இருக்கு. கேப்டன் சார் வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று யாரோ முத்துராமன் கேட்டார் உங்களை. ஹாய், வாங்க வாங்க. நேற்று என்னோட பிறந்த நாள். அப்படிங்களா கூந்தல்? ஹாப்பி பர்த்டே கூந்தல். வணக்கம் மேடம். வணக்கம் கேப்டன் சார். நேற்று உங்களை முத்துராமன் கேட்டார் அண்ணி. வாங்க ராஜேஷ் ராஜா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா கேப்டன் சார்? Thank you Manimaran, நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி. மெம்பர்ஷிப் எடுத்ததுக்கு நன்றி. Thanks மயில் அண்ணி. வாங்க, வணக்கம். அக்கோ வணக்கம். அக்கோ வந்துட்டேன். மணிமாறன் நன்றி நன்றி நன்றி. ஏய் வந்துட்டியாடி? தேங்க்யூடி. அக்கா ஸ்பேனர் கொடு. ஏன் தங்கம்? பிளாக் பண்ணிடாதடி தங்கம், அவசரப்பட்டு. வியூஸே போகலாமா? இன்னைக்கு தான் வியூஸே போகுது. என் ஃப்ரெண்டு எப்படி இருக்காரு மேடம்? நல்லா இருக்கான், தூங்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு இருக்கான்ப்பா. தூங்கிட்டு இருக்கான் கேப்டன் சார். சாரி. மேல பவிங்கிற பொண்ணு நமக்கு தெரிஞ்ச பொண்ணு, நல்ல பிள்ளை. சிஸ்டர் சிஸ்டர் பொண்ணு மாதிரி எல்லாமே. சுடலை கணேஷ் வாங்க வணக்கம். என்ன மறந்துட்டீங்க? லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க. சரி அக்கா, அவங்க தப்பா ஐயோ, அது நான் பண்ணி பார்த்துக்கிறேன்ல தங்கம். தயவுசெய்து இப்போ பொம்பளை பிள்ளைங்க லைவ்ல இருக்கு, தயவுசெய்து மெசேஜை தப்பாக போட வேணாம் யாரும். ராஜா வாங்க வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். ஓகே மேடம், மீண்டும் சந்திப்போம் மேடம். பாய். ரொம்ப நன்றி கேப்டன், ரொம்ப ரொம்ப நன்றி கேப்டன் லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு. Hi friend, how are you friend? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஃப்ரெண்டு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? ம் டேய் இந்த ஒரிஜினல் ஐடியில் வாடா. நீங்கள் தான் என்னை மறந்துட்டீங்க. மணிமாறன் எப்படி மறப்பேன்? மறக்கல மணிமாறன். நன்றி நன்றி லைஃப்க்கு சப்போர்ட் பண்ணது. ஏன் அழுகிறீங்க? அழாதீங்க அழாதீங்க. Thank you. Bye. Girish எப்படி இருக்காக்கா? கிறிஷ் பக்கம் வரதே இல்லைம்மா. ஆயிஷா டாக்டர் ஆயிட்டாளா அக்கா? ஆயிஷா அது உண்மையே டாக்டர் படிக்கிறானா ஆயிஷா? தெரியாதும்மா, அதான் கேட்குறேன். உண்மையிலே டாக்டர் படிக்கிறானா? அதை பற்றி கேட்காடி. வந்தான்ப்பா, 2 நாளைக்கு முன்னே வந்தான். நான் கேட்குறேன்னா என்னது ஏதோ ஒரு ஐடி பேர் வருமே, அவங்க அப்பா பேர் போட்டு. அது நான் இது ஏதோ சிந்தனையில் படிச்சுட்டேன். எப்படி டாடி என்ன நீங்கள் மறந்தீங்கன்னு கோவம்டா பிள்ளைக்கு, கோச்சிட்டு போயிட்டான் முந்தா நாள். ஐசாம்மா கோவம் என் மேலே. வாங்க வாங்க சத்தியமூர்த்தி சார், வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட், சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட். சரி சாப்பிடுங்க சாப்பிடுவாங்க, நேரம் இருந்தால் வாங்க லைவுக்கு. Okay thank you. Water bottle. ஏய் மணி, மணிஷ் நீனா? பவி வந்திருக்கான் பாருமா. வாட்டர் பாட்டில் ஏன் பேரை மாத்தினால குழப்பிட்டனோ நானு. சரி சரி சரி, சாரி மணிஷு. சரி சரி சரி, பவி இருக்கான் பாருமா, பவிட்ட பேசுமா. ஹாய் அக்கா, thanks D தங்கம் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் அக்கா, எனக்கு 3 நாளா. என்ன சாப்பிட்டீங்க? நானா? நான் இன்னைக்கு தோசை தான்ப்பா சாப்பிடுவேன். சத்தியமூர்த்தி சார் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் தோசை குழந்தைக்கு கொடுக்கும்போது அதை சாப்பிட்ருவேன். ஆமாம். மணி யாரு? மணிஷு. மணிஷு. ம்.
ஐஸ் மனிஷ் மனிஷ் போ. அந்த பொண்ணு பேர் என்ன? ஐசா இல்லை, இன்னொரு பொண்ணு பேர் சஹானா. சஹானாவோட வருவாப்புல மனிஷு, கரெக்டா? சாப்பிட்டியா டியர்? சாப்பிட்டேனா? சாப்பிட்டேன் மணி. வாங்க, வணக்கம். ஐ மணிஷு. இப்போ புரியுதாம்மா? ஏய் மணிஷு, ஹாய். இப்போ புரிஞ்சிருச்சாடா தங்கம்? ஹாய். அக்கா அந்த Live ல, அக்கா அந்த லைவுக்கெல்லாம் போறீங்களா? இல்லைம்மா, யார் லைவுக்கும் போகிறதில்ல தங்கம். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. யார் லைக்குமே சப்போர்ட் பண்ணுறது கூட யாருக்குமே போகிறது கிடையாது. அப்படி போனால் பிரச்சனை வரும்மா. ஒவ்வொருத்தவங்க மாற்றி மாற்றி ஒருத்தவங்க போய் சப்போர்ட் பண்ண போனால் பிரச்சனை வரும். நிறைய அனுபவம் ஆயிடுச்சு. அதனால நம்ம Live போகிறது, வந்தால் பேசுறது, அதோடு நிப்பாட்டிக்கிறேன். சேனல் வச்சுருக்கவங்க அவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர், அவ்வளோதான். போகிறதில்ல யாருக்குமே. யாராவது வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவை பாருங்கனாலும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். மற்றபடி எதை Live பார்க்குறது இல்லை, போகிறது இல்லைம்மா. நமக்கு தேவையில்லாத பிபி பிரச்சனை, ஏதாவது ஒன்று வரும். அங்கே உள்ளவங்களுக்குள்ள நமக்கு பிரச்சனை வரும். அதனால போகிறதில்லம்மா, எந்த லைவுக்கும் போகிறதில்ல. இந்த இன்னொரு அம்மா லைவ் போ, அவங்க லைவுக்கும் நான் போகிறதே சுத்தமாக. அவங்க சேனல் பக்கமே போகிறதில்ல அவங்களுக்கும். நல்லா இருக்கு சத்தியமூர்த்தி சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. தெரியும் அக்கா யாருன்னு. இப்போ தெரியுதா மணிஷா? சூப்பர்மா. வாங்க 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 தேவேந்திர, வாங்க வாங்க தேவேந்திர சார். வணக்கம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஓகே அக்கா. நல்லது. ஆமா தங்கப்பிள்ள. ஐயோ என்னடா ஐயோ சொல்ற? ஸ்மார்ட் வணக்கம். அக்கா அது சூப்பரா சூப்பர். கங்க்ராச்சுலேஷன் தங்கப்பிள்ள. பவி சாப்பிட்டேன் மணிஷ், நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்க அக்கா? எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் தங்கம். எப்படி இருக்க மணிஷ்? எப்படி இருக்க மேம்? எப்படி ஏய் நீ வேற கேட்குறியல்ல. எப்படி இருக்க மேம்? நல்லா தான் இருக்கேன் நான். இப்போ தான் ஜெயா உங்கள் குரல் வளம் நார்மல். பரவாயில்ல. Thank you thank you thank you thank you. இந்த பாப்பாவை பார்த்தா எல்லாம் சின்ன பொண்ணு.
நமக்கு தான் தெரியும் ஜெயாக்கா. அட பாவி மணி, பவி யாரு? புதுசா? புதுசு இல்லடா டேய் மணி. ஏய் ஸ்மார்ட்டே, புதுசு இல்லை. ஏன்டா இப்படி சொல்ற? தனுமாக்கு பல்லு முளைச்சிருச்சாக்கா? முன்னாடி பல்லு முளைச்சிருச்சுமா. சைடு பல்லுலாம் கொட்டி ஒரு பல்லு விட்டு ஒரு பல்லு கேப் விட்டு கொட்டியிருக்கு. அது என்னமோ எட்ட எட்ட நெட்டு வச்ச மாதிரி இருக்குமா. ஸ்மார்ட்டு திங், I think நீங்கள் தான் புதுசுன்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, ஸ்மார்ட் இப்போ கொஞ்சம் ஒரு 6-7 மாதமாக வந்துட்டு இருக்காப்புலம்மா. ஸ்மார்ட்டு, பவிங்கிறது வந்து அம்முங்கிற பாப்பா, சரியா? இவங்க எனக்கெல்லாம் எப்போ நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணலேருந்து என் கூட இருந்தவங்க. நீ வர ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க கொஞ்சம் பிஸி, வேற ஒன்றும் இல்லை. நவீன் சுபாஷ், என்னடா நான் புதுசு இல்லை. உனக்கு முன்னாடி வந்தவங்கப்பா அவங்க. அக்கா, எனி குட் நியூஸ்க்கா? ஒன்றுமே இல்லை தங்கம். என்ன குட் நியூஸ்? ஒன்றுமே இல்லை. போரிங்காக போகுது லைஃப், அவ்வளோதான். நான் நல்லா இருக்கேன் பவி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஜெயக்குமார் வாங்க, வணக்கம், ஹாய். மணி, நீ ஃபோட்டோ மாற்றிட்டியாப்பா? தேங்க்ஸ்டா தம்பி, அக்காக்காக மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு. பார்க்கலாம். எனக்கு பொண்ணு ஏவா எங்கம்மா? ஆமா, என் ஃபோட்டோ தான் டிபி பார்க்குறேன் மணி. அந்த செல்லு இருக்கும்னு நான் டக்கு டக்குன்னு பார்ப்பேன். செல்லு வீணாக போனதுனால பார்க்க முடியல மணி, வேற ஒன்றும் இல்லை. பவிமா, நீ எப்போ தமிழ்நாடு வர போற? ஆமாம், என் ஃபோட்டோ தான் டிபி. அக்கா இப்போ சொல்லுங்க என்னது? அது போதுண்டா தங்கம். தன்ஷிக்கு ஒன்று போதும் செல்லக்குட்டி, செல்லக்குட்டி. ஓகே ஓகே ஜெயா பக்கி. ஜெயா பக்கியா?
மகிமை லூசு வரவே இல்லை. மகி சூப்பர் டைப் பேசிப்பாரு, பழகிப்பாரு. மகி பவித்ரன்னு படிப்பாங்க, ஜாலியாக பேசுவாங்க. அப்படியே அக்கா? ஆமா தங்கம். ஆனால் அந்த கிறிஸ்து தான் வரவே இல்லை. கிறிஸ்து தான் அம்மு அம்மு பைத்தியமாக இருந்துச்சு, காணோம் அது. Okay okay, good night, tata, see you, tata டாட்டாடா. Smart, ரொம்ப நன்றிடா லைவ்ல சப்போர்ட் பண்ண. லைக் போட்டு போடா. அப்போது ஓகே அக்கா. என்னம்மா தங்கம்? அப்போ ஓகேவா? சரி தங்கம். நீ மேரேஜ் பண்ணிட்டு போய் எனக்கு நல்ல குழந்தைய கூட நான் வச்சுக்கிறேன். ஓகே, எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க அக்கா. பார்த்துருவோம். பவிமா, மணிஷ்க்கு ஒரு பொண்ணு பார்த்துருவோமா? ம். சகானா எங்க மணி? சகானா? அது தெரியலக்கா. அப்படியா? உங்க வீட்டுக்கிட்ட தானே? நான் தான் கேட்டேன். மணிஷ் இப்போ பொண்ணு, மணிஷ் ஒரு பொண்ணு இருக்கு, ரொம்ப அழகு. இன்ட்ரோ பண்ணி விடட்டுமா? சூப்பர் தங்கம். திறந்து கதவு திறந்து மணிஷ் ஒரு பொண்ணு இருக்கு. Yes, I am waiting. லைட்டாக பெரிய பொண்ணு. பவி, அது யாரு? என்ன மந்திரமோ என்ன மாயமோ தெரியல. இதில் வந்து உட்காந்தாதான் தூக்கம் வருது லைவ்ல. அது வரைக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது. சொல்லிட்டு தான் வந்து உட்கார்ந்தேன். இவ்வளோ நேரம் தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த லைவ்ல போய் உட்காந்தாதான் தூக்கம் வரும் சத்தம். அதே மாதிரி நடக்குது.
அக்கா பாய் அக்கா, நாளைக்கு வரேன். தூக்கம் வந்துட்டு குட் நைட் அக்கா. தேங்க்யூடா செல்லக்குட்டி. பாய் மணிஷ். தங்கப்பிள்ள ஜாக்குமா வந்தால் சொல்கிறேன்டா தங்கம். வா தங்கம், பேசலாம். ஓகே, தூங்குங்க. ஒய் பவி வரேன்க்கா. சரி தங்கப்பிள்ள. உனக்கும் ஐடி தெரியலையா? என்ன ஐடி? யாரு கேட்குற? பவியவா? மனிஷு தூக்கம் சொக்குது மனிஷு. டயர்டு. ஹாய் சிஸ்டர், வாங்க. சண்முகம் சண்முகம் வாங்க, வணக்கம். Okay Pavi, okay bye Pavi. ஓ ஈஷா. ஹாய் சிஸ்டர், வாங்க, வணக்கம். எங்க எங்கேயும் போல தம்பி. தம்பி தூங்க வைக்கிறான், அவனுக்கு ஹோம்ஒர்க் எழுத மாட்டேங்கிறான். நான் பாட்டுக்கு இருந்து உட்காந்துட்டேன்னா அவன் என் கண்டுக்க மாட்டேங்கிறான். அதுக்காக தான் அவனை தூங்க வச்சுட்டு Live போட வந்தேன் இன்னைக்கு. மோசம் பண்ணான், தூங்கவே மாட்டேங்கிறான். லைக் போடுங்க, லைக் போடாதவங்க லைக் போடுங்க ப்ளீஸ்.
இல்லைப்பா சாலு, சாலு பாப்பா, நீ எந்த கொஸ்டின் கேட்டாலும் சொல்கிற மூடில் இல்லை தங்கம். போட மாட்டேன். ஏன்ப்பா மணி? ஏன் என்னாச்சு உனக்கு மணி? சொல்லு மணி. ஆண்டிப்பட்டி அரசப்பட்டி எந்த ஊரு உங்க ஊருடா? தொட்டி தொட்டி அது வையக்கா. ஒன்றும் தங்கம், எசகு பசங்க கேட்பீங்க தங்கம், அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த பயம்தான். நைட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் பார்ப்பாங்க Live, அதுக்கு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர. சரி, Live எண்ட் பண்ணுவா மணி, போதும். தூக்கம் வந்துருச்சு மணி. Live எண்ட் பண்ணுவா? அது ஒன்றும் சொல்லுடி, போட்டவங்க வேற சொல்ல, போடாதவங்களாம் இருந்தாங்களா? அதை சாலு பாப்பா அவனை சொன்னேன் போடுப்பான்னு. சாலு பாப்பா போட்டிருக்குவாங்க. இன்ட்ரெஸ்டாக அப்பா வந்து இப்போ தூக்கம் எனக்கு அப்பில் இருக்கு தூக்கம். ஓகே, முடியலன்னா தூங்குங்க. தூக்கம் அதான் அலைச்சல் மணிக்கு சரி, அலைச்சல், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ம், thanks தங்கங்களா லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு. ஓகே, நாளைக்கு சந்திக்கலாம். சாலு பப்பு, நாளைக்கு சந்திக்கலாம் தங்கம். எல்லாருக்கும் லைவ்ல சப்போர்ட் பண்ண தங்கத்து பவிமா உனக்கும் சேர்த்து தான். எல்லாருக்கும் நன்றி. கேப்டன் சார் உங்களுக்கு நன்றி. சரி ஓகே, மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். ஓகே அக்கா, குட் நைட். டுமாரோ வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே தங்கம், நாளைக்கு நல்ல சாப்பிடு. சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் தூக்கம் வருதோ? 10வது லைக் ஒன்று கொடுத்தா நல்லாயிருக்கும். யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு லைக், 10வது லைக். ம். இப்படி அப்படியே ஒரு லைக் இருந்துச்சு. Thank you செல்லம். செல்லம் பாய் செல்லம். போ. சரி, கட் பண்ணுறேம்மா.